வணக்கம். சுவை தமிழுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம சுவை தமிழ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகுபத உறுப்பிலக்கணம். பகுபத உறுப்புகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்கலாம்.
பகுபத உறுப்புகள் ஆறு. அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுதி, பகுதினா என்ன? பகுதிங்கிறது அந்த பகுபதத்தை, அந்த சொல்ல பிரிக்கக்கூடிய சொல் தான் பகுபதம். அந்த பகுபதத்துல பிரிச்சோன்னா முதல்ல வரக்கூடிய பகுதி தான் வந்து பகுதின்னு சொல்றோம். முதலில் வருவது பகுதி. இது எப்பவுமே கட்டளையாகவே வரும். கட்டளை இடுவது போல வா, போ, நில், செல். இப்ப வந்தான் அப்படின்னு சொன்னா வான்னு சொல்லக்கூடாது, வா. சென்றான் அப்படின்னா செல். நின்றான் அப்படின்னா நில். எழுதினான் அப்படின்னா எழுது. இந்த மாதிரி முதல்ல வரக்கூடிய உறுப்பு தான் பகுதி. இது எப்பவுமே கட்டளையாக தான் வரும். அடுத்தது விகுதி. இரண்டாவதாக சொல்லக்கூடிய உறுப்பு விகுதி. இந்த விகுதி எங்க வரும் அப்படின்னு சொன்னா இறுதியில் வரும், கடைசியில தான் வரும். இந்த விகுதி என்பது அந்த பிரிச்சோன்னா அந்த சொல்லினுடைய பிரிச்ச பிறகு கடைசியில வரக்கூடியதுதான் விகுதி. இந்த விகுதி எதையெல்லாம் உணர்த்தும், எதையெல்லாம் சொல்லும் அப்படின்னா திணை, பால், எண், இடம், முற்று, எச்சம், இதையெல்லாம் காட்டும். இந்த விகுதி திணை, பால், எண், இடம். திணைனா உயர்திணையா அக்ரிணையா, பால்னா ஆண் பாலா பெண் பாலா பலர் பாலா ஒன்றன் பாலா பலவின் பாலா அப்படி அது என்ன பால் அப்படிங்கிறத காட்டும். எண்ணுனா ஒருமையா பன்மையா அப்படிங்கிறத குறிக்கும். அடுத்தது இடம். இடம்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய இடங்கள்ல அது எந்த இடம் அப்படிங்கிறத குறிக்கும். அப்புறம் வினைமுற்று, பெயரெச்சம், பெயரெச்சமா வினையெச்சமா அப்படிங்கிறத குறிக்கும். இது எல்லாமே விகுதியில தான் வரும். இந்த எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடியதாக வருவதுதான் விகுதி. இது எப்பவுமே இறுதியில வரும். அடுத்தது இடைநிலை. பேர்லயே இருக்கு, இடையில் வரக்கூடியது இடைநிலை. இந்த ஆறு உறுப்புகள்ல பாத்தீங்கன்னா இடையில வரக்கூடிய உறுப்பு தான் இடைநிலை. இது இடையில் அமையக்கூடிய ஒரு உறுப்பு. சரி, இது எதை குறிக்கும்? காலம் காட்டும். காலம்னா என்ன? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலங்கள்ல இந்த சொல் எந்த காலம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் இந்த இடைநிலை. அடுத்தது சந்தி.
இந்த சந்தி எங்க வரும்? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும். முதல்ல வர்றது பகுதி, கடைசியில வரக்கூடியது விகுதி, நடுவுல வரக்கூடியது இடைநிலை. இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் நடுவுல வரும். அடுத்தது சாரியை. சாரியை அப்படிங்கிறது எங்க வரும்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். கடைசியில இருக்கக்கூடியது விகுதி, நடுவுல இருக்கக்கூடியது இடைநிலை. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல வரக்கூடிய உறுப்பு தான் சாரியை. இது வந்து அசைச்சொல்லாக வரும். அசைச்சொல் அப்படிங்கிறது வந்து அதுக்கு பொருள் இருக்காது, ஆனா அந்த அசைச்சொல்லாக வரும். அடுத்தது விகாரம். சரி, இந்த விகாரம் அப்படின்னு சொன்னாலே ஒன்று மற்றொன்றாக, ஒன்று இருக்க வேண்டிய இடத்தில் வேறொன்றாக இருப்பதுதான் விகாரம் அப்படின்னு சொல்றோம். இந்த விகாரம் எப்படி எங்கெல்லாம் வரும் அப்படின்னா பகுதியில வரும், சந்தியில வரும், இடைநிலையில வரும். இந்த மூன்று இடங்களிலும் ஏற்படக்கூடிய மாற்றம். விகாரம்னாலே மாற்றம் தான், ஒன்று மற்றொன்றாக மாறி இருக்கக்கூடியதுதான் விகாரம் அப்படின்னு சொல்றோம். ஆக பகுபத உறுப்புகள் ஆறு. அவை ஒண்ணு பகுதி, ரெண்டாவது விகுதி, மூணாவது இடைநிலை, நாலாவது சந்தி, அஞ்சாவது சாரியை, ஆறாவது விகாரம். இந்த பகுபத உறுப்புகளை சரியா தெரிஞ்சுட்டு இந்த உறுப்புகள் எங்கெங்க வரும் அப்படிங்கிறதையும் சரியா புரிஞ்சுட்டாதான் ஒரு சொல்லை பகுபதத்தை பிரிக்கும் பொழுது அதுல வரக்கூடிய அந்த உறுப்புகளை சரியாக குறிக்க முடியும்.
பகுபத உறுப்புகள் ஆறுன்னு பார்த்தோம் இல்லையா? இந்த பகுபத உறுப்புகளை எளிதில் நினைவில் வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு வழி இருக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா இதில் இருக்கக்கூடிய ஐந்து விரல்கள், இந்த ஐந்து விரல்களில் முதல்ல வரக்கூடிய கட்டை விரல், இது பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். கட்டை விரலை பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். இது கட்டளை பொருளாகவே வரும் அப்படிங்கிறதையும் இதை வச்சு நினைவில் வச்சுக்கலாம். கடைசியில் இருக்கக்கூடிய சுண்டு விரல், இது விகுதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். விகுதி கடைசியாக தான் வரும். சரி, நடுவில் இருக்கக்கூடிய நடுவிரலை இடைநிலை அப்படின்னு சொல்லிட்டு நினைவில் வச்சுக்கலாம். நடுவில் வரக்கூடியது, இடையில் வரக்கூடியது இடைநிலை. அடுத்தது சந்தி, பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும் அப்படின்னு சொன்னோம். இந்த ஆள்காட்டி விரல் கட்டை விரலுக்கும் நடுவிரலுக்கும் நடுவில் வருது இல்லையா, அதனால இந்த ஆள்காட்டி விரலை சந்தி அப்படின்னு நினைவில் வச்சுக்கலாம். அடுத்தது இந்த மோதிர விரல், இதை சாரியை அப்படின்னு வச்சுக்கலாம். இதை சாரியை அப்படின்னு வச்சுக்கலாம். இது விகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும் சாரியை. இப்போ அஞ்சுல பகுதி, இடைநிலை, சந்தி இந்த மூணுல ஏற்படக்கூடிய மாற்றம்தான் விகாரம். விகாரம் அப்படின்னா ஒன்று மற்றொன்றாக மாறியிருப்பது விகாரம் சொல்கிறோம். இது விகாரம். இது மாறி இருக்கும்போது இது விகாரம். இது எதுக்காக அப்படின்னா இந்த பகுபத உறுப்புகள் எங்கே வரும் அப்படிங்கிறது மறந்து போயிடுச்சு அப்படின்னா சில நேரத்தில் சாரியைக்கும் சந்திக்கும் ஒரு குழப்பம் வந்துடும். சாரியை எங்கே வரும், சந்தி எங்கே வரும் அப்படிங்கிற குழப்பம்லாம் வரும். அதே மாதிரி நடுவில் இப்போ பகுபத உறுப்புகளை வந்து பிரிக்கும்போது, சொற்களை பிரிக்கும்போது ரெண்டு இத்து வந்துச்சுன்னா முதல் வர இத்து சந்தியா, ரெண்டாவது வர இத்து சந்தியா அப்படிங்கிற குழப்பங்கள்லாம் வந்துடும். அந்த குழப்பங்கள்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை எளிதில் நினைவு வச்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன வழி. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை இதில் மாற்றங்கள் வரும் பொழுது இது விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். இது நல்ல நினைவில் வச்சுக்கிறதுக்கான ஒரு வழி. இதுவரையிலும் பகுபத உறுப்புகள்லாம் என்னென்ன, அந்த ப உறுப்புகள் எந்தெந்த இடத்துல பகுபதத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். காலம் காட்டும் இடைநிலைகள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த காலம் காட்டும் இடைநிலைகள் பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.